மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கர்ம ஜோதிடத்தை பற்றி நிறைய ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய வீடியோக்களும் போட இருக்கோம். மனிதனுடைய வாழ்க்கையில் கிரகங்களுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக இருக்குது. அதுக்கு சந்திராஷ்டமே ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். ஒருத்தருடைய பிறந்த கால சந்திரனுக்கு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டுக்கு வரும்போது சந்திரன் அஷ்டமத்தானத்தில் போகிறதுனால சில மனக்குழப்பங்களும் சில விபத்துகளும் சில மன சஞ்சலங்களும் முடிவெடுக்க முடியாத சில விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கர்ம ஜோதிடத்தில் நிறைய விஷயங்களை நான் ஆய்வு பண்ணும்போது இந்த நாய்க்கடின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னை பெரிதாக யோசிக்க வச்சது. எல்லாரையும் நாய் கடிக்காது. நாய் கடிக்கும் போகும்போது ஒருத்தருடைய கர்மா குறையுது, ஒருத்தருடைய பிரச்சனையை வேற போக்கில் கொண்டு போகிறது இந்த நாய் கடிக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு விஷயம். நாய்க்கடி வாங்கினதுக்கு பிறகு ஒருவர் யோகமாகறாங்கன்னு சொல்கிறது தான் என்னோடய ஆய்வில் நான் இன்றைக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாய் கடிக்கும் போகும்போது ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அன்னைக்கான அந்த பிளானட்டோடைய பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு மத்தியானம் ஒரு ஒரு மணி முப்பத்தி ஒம்பது நிமிடம் எட்டு செகண்டில் ஒரு சம்பவம் நடந்தது. நானும் என்னுடைய நண்பர்களும் ஒருவருடைய நண்பருடைய வீட்டுக்கு போகிறோம். அப்படி போகும்போது ஒரு நாய்க்கடி சம்பவம் ஆகுது. அந்த நாய்க்கடி சம்பவம் ஆகும்போது எடுக்கப்பட்ட ஒரு ஒரு கோச்சாரம் தான் உங்களுக்கு நான் இப்போ டிஸ்பிளே பண்ண போகிறேன். என்னுடைய ஆய்வில் நிறைய விஷயங்களை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நாய்க்கடி என்பது ஒரு யோகம். அது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததுண்டு. இப்போது அந்த நேரத்தில் இருந்த ஒரு கோச்சாரத்தோட ஒரு டிஸ்பிளே நம்மளுடைய சேனலில் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் பார்க்குறீங்க. அன்னைக்கு வந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாருங்கள், மத்தியானம் ஒரு மணி முப்பத்தி ஒம்பது நிமிடம் அன்னைக்கு இருந்த கோச்சார நிலை. அப்போது அந்த ஒரு மணிக்கு ஒரு மணி முப்பத்தி ஒம்பது நிமிடத்தில் கும்ப லக்னம் போயிட்டுருக்கு. லக்னத்திலே ராகு இருக்கார். சரி, லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா இரண்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கார். அதாவது தனுசு ராசியில் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். அன்னைக்கு குருவும் வக்ரமாக இருக்கார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். எப்போதுமே ரெண்டு எட்டு சம்பந்தம் படாமல், இரண்டாம் இடமும் எட்டாம் இடமும் சம்பந்தம் படாமல் நாய்க்கடி இல்லை.
ஒரு விஷயத்தை நல்லா பாருங்கள், இதில் லக்னம் லா இக் அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள், அது பதினெட்டு டிகிரி. அதே மாதிரி அன்னைக்கு சந்திரனும் பதினேழு டிகிரி, அன்னைக்கு சுக்கிரனும் பதினேழு டிகிரி. இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி என்கின்ற சுக்கிரன் பலமாக இருக்கார். அப்போ ஒரு சம்பவம் நடக்க போகுது. எப்போதுமே லக்னத்துக்கு செவ்வாயோடைய தொடர்பு எப்போதுமே இருக்கணும். அப்போ தான் ஒரு சம்பவம் நடக்கும். தீ காயங்கள், புண்ணு, அதே மாதிரி எந்த எல்லா விதமான காயங்களுக்கும் சனி பகவான் தான் காரணம். சனி பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். சந்திரன் அந்த நிகழ்வுகளை நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எப்போதுமே செவ்வாயும் ராகும் பார்த்தால் நாய்க்கடி. சனி அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறனால அந்த காயம் ரொம்ப ஆழமாகவே இருந்தது. நான் அந்த ஒரு குழந்தையை கடிச்சது நாய், சம்பந்தம் இல்லாமல் அந்த பெண் சம்பந்தம் இல்லாமல் அந்த குழந்தை ஓடிக்கிட்டு இருக்கா, நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். அந்த சந் அந்த விஷயத்தை எங்களால் தடுக்கவே முடியல. என் கூட இருந்த நண்பர்களுக்கு தெரியும், கண்ணுக்கு நேராகவே அந்த அந்த குழந்தை அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வயசு இருக்கும். அந்த ரெண்டு வயசு அந்த குழந்தையுடைய அந்த கர்மா எப்படி வந்து மாறுது பாருங்க. அந்த நாய் வந்து கடிக்குது. கடித்த உடனே அந்த பெண்ணுக்கு தெரியல, கூட இருந்த ஒரு அம்மாவுக்கும் தெரியல. நாங்கள் சொல்கிறோம் நாய் கடி இருக்குது பாருங்க அப்படின்பா. அந்த பெண்ணோட இடுப்பு பகுதியில் நாய் ரொம்ப ஆழமாக கடிச்சிருக்கு. அப்போ நாய்க்கடி என்பது ஒருத்தருடைய கர்மாவை போக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் நாய் கடிக்கிறது இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பருக்கு சொன்னேன், சார் உங்களுக்கு நாய் கடிக்க போகுது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவருக்கு நாய் கடிச்சது. அப்போது எல்லாருக்கும் நாய்க்கடி என்பது இல்லை. அப்போ கர்மஜோடத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, தீராத பிரச்சனைகள் இருக்கும் போது வாழ்க்கையில் நம்ம நம்ம கும்பிடக்கூடிய வழிபாடு, நம்ம கும்பிடக்கூடிய முறைகள், வழிபாட்டு முறைகள், சாமி, இது எல்லாமே நமக்கு உதவி செய்யலையே அப்படின்னு நம்ம நிறைய நிறைய நேரங்களில் எல்லாரும் புலம்புறது உண்டு. ஆனால் தெய்வ சங்கல்பம் எப்படின்னா, நாய் கடித்த பிறகு ஒருத்தருடைய வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அந்த குழந்தைக்கு கூட ஒரு கண்டம் வந்திருக்கு, அந்த நாய் அந்த கண்டத்தை எடுத்துட்டு போயிடுச்சா அந்த நேரத்தில் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடிஞ்சது. எப்போதுமே இங்கே பாருங்கள், இந்த சாட்டில் பாருங்கள், மூணு கிரகங்கள் வந்து வக்ரமாக இருக்குது. இதில் குரு பகவான் உச்சமாக இருக்கார், செவ்வாயும் தன்னுடைய வீட்டில் இருக்கார், சுக்கிரனும் தன்னுடைய வீட்டில் இருக்கார். இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ன டிகிரியும் ராகுவோட டிகிரியும் சேம். அதே மாதிரி சுக்கிரனோட டிகிரியும் சந்திரனோட டிகிரியும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரு விஷயத்தை நான் நீங்கள் ஜோதிடம் படித்தவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். எப்போதுமே சனியோட டிகிரியும் சூரியனோட டிகிரியும் ஒன்றா போகும்போது ஒரு சம்பவம் நடக்கும்.
சனியோட டிகிரி ஒரு பாகையில் இருக்குது, சூரியன் ஜீரோவில் இருக்கார். அப்போது அப்போ ஒரு சம்பவத்தை அதை நிகழ்த்த போகுது. எப்போதெல்லாம் சூரியன் செவ்வாய் வீட்டுக்கு வராரோ அப்பெல்லாம் இந்த மாதிரி நாய்க்கடிகள், நாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பயிர்கள் சம்மந்தப்பட்ட போராட்டங்கள்லாம் வந்த கால கால காலகட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாய் கடிச்சவங்களோட ஜாதகத்தை நீங்கள் எடு எடுத்து பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நாளை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் அப்படியே ஆப்டாக இருக்கும். அப்போது என்னுடைய ஆய்வில் நாய்க்கடி என்பது ஒரு யோகம். ஆனால் யாருக்கும் நாய் கடிக்கக்கூடாது, நான் இதை வந்து ஊக்குவிக்கலை. பட் கர்மா குறையிறத என்னால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பார்க்க முடிஞ்சது. இந்த தொகுப்பு உங்கள் கூட பேசணும்னு நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த அன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடச்சிது. பொதுவாகவே கும்பராசி கும்பலக்னத்துக்காரங்களுக்கெல்லாம், இதில் யாராவது கும்பராசி கும்பலக்னம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உறவுலேயோ உங்கள் வீட்டிலேயோ நாய்க்கடி என்பது நிச்சயமாக நடக்கும். இது வந்து தவிர்க்க முடியாது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் அரிப்பு எப்போதுமே கும்பராசி கும்பலக்னத்துக்கெல்லாம் அவங்க வீட்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட அரிப்பு, வீசிங் சம்மந்தப்பட்ட, அதாவது மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீசிங், சளி தொந்தரவு, இது எல்லாமே நடக்கும், நடந்திருக்கும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. என்னுடைய ஆய்வு அடுத்தடுத்த பதிவுகளை சம்பவங்களை நோக்கி கர்மா எப்படி ஒருத்தருக்கு வந்து உருவாகுது, எப்படிலாம் ஒருத்தருக்கு வந்து எஃபர்ட் பண்ணுது. அப்போது நாய் கடி நடக்கும்போது நாய் யாருக்கு கடிக்குதோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நாய் கடிச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சீக்கிரம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் சீக்கிரம் நடக்கும். நீங்கள் நாய்க்கடி என்னைக்கு உங்களுக்கு யாருக்காவது ஏற்பட்டுருந்துச்சுன்னா அன்னையிலேருந்து பாருங்கள், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறக்கிறது, வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் வரும். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் வீட்டில் யாராவது எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு நாய் கடிச்சதுன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு புதிதாக சில வாய்ப்புகளை அமைய ஏற்படும். இதெல்லாம் என்னோடய ஆய்வில் நான் எடுத்த விஷயம். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்த ஆய்வில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம்.